அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனை கொடுக்குறாங்க. தெற்க பார்த்த திசையில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான போர்ட்டிகோ இருக்குது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் ஆனந்ததாண்டவபுரம் அந்த ஏரியாவில் தான் நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இடம் வந்துட்டு ஒரு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. இது நல்ல ஸ்பேசியஸான ஹால். வீடு கட்டி ஒரு வருஷத்துக்கிட்ட தான் ஆகுது. இது கிழக்க பார்த்து பூஜை ரூம் அமைச்சிருக்காங்க ஹால்லேயே. அடுத்து இது ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. அட்டாச்சு டாய்லெட்டும் இருக்குது, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக. இடம் ஆயிரத்தி எண்ணூறு, அதில் வீடு வந்துட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடிகிட்ட பில்டப் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். பட்டா லேண்டோட இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது கிச்சன். கிச்சன்லாம் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. கிச்சன்லேயும் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமும் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நான் பார்க்குற இந்த வீடு வருது. அடுத்து இது வாஷிங் மிஷின்லாம் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் வாயு மூலையில் அமைச்சிருக்காங்க. தெற்க பார்த்த வீடு, டூ பிஹெச் ஹவுஸு. வீடு கட்டி ஒரு வருஷத்துக்கு தான் ஆகுது. இது பின்னாடி செட்பேக் ஒரு ரெண்டரை அடிக்கிட்ட இருக்குது. நிறைய பேர் வில்லேஜ் சைடு வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.